மக்களே, ஏழாவது நாளுக்கு வலை வைக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். ஆழ்கடல் ஆழ்கடல் மீன் பயணம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. மீன் புது பாராசூட் வாங்கியாச்சு, தாக்கியாச்சு. ஆமாம், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆறு நாள் பிடிச்ச மீன் எல்லாமே இது ஒரு அரை ஃபுல்லு, இந்த அரை, ஆமாம் மூணு அரை. இன்னைக்கு வந்து நமக்கு வந்து இந்த சடையந்தான் அவுள்ச்சு எல்லாத்தையுமே மூத்தாச்சு, ஐஸுக்குள்ளே வச்சு. இது உயிரோட வந்து இந்த சடையன். இந்த சடையன் சாப்பாடு ரெடி, மீன் குழம்பு, அப்பளம். ஆமாம் இல்லை மக்களே, நாலு நாளுக்கு காற்றே இல்லாமல் இருந்துச்சு. ஆமாம், இப்போ இப்போ அலை வசமாக கிளம்புது. மக்களே, ஏழாவது நாள் வலை இழக்கிறதுக்கு நம்ம மக்கள் ரெடியாக இருக்காங்க. தொட்டா போட்டாச்சு மக்களே. ரெண்டாவது கட்டாப்பில் இழக்க போகிறோம்.
ரெண்டாயிரம் பிழைக்கியாச்சு. தொட்டாப்பு தான் போட்டிருக்கோம். மக்களே, ரெண்டாவது கெட்டப்பு வலை முடிய போகுது.
மாப்பிள்ளை இழக்கிறத ரசிக்கார அங்கே இருந்துக்கிட்டு. மக்களே, இப்போ நம்ம வலை இழக்கிறதுக்கு ஒரு இரநூறு பாயிண்ட் அங்கிட்டு ஓடுறோம். ஆமாம், அது வரைக்கும் கொஞ்சம் நமக்கு இது வந்து நூற்றி இருபது கன்னி. அந்த ஊதா கலரில் இருக்கிற மடங்கு சேர்க்காம மேலே பயங்கர வெறி கொண்டு இலக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கீழே ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது மக்களே. அதனால தான் வலை தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த இது இருங்க மக்களே, பாராசூட்டு போட்டு வருவோம். இன்றைக்கி வேறு ஊதா கலரில் உள்ள பாராசூட்டு, சின்ன பாராசூட்டு. நம்மகிட்ட சின்ன ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தனியாக தூக்கிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் இன்றைக்கி. ஆமாம், பாராசூட் சின்ன பாராசூட்டு இது. இதுவுமே டேமேஜாக இருக்கிறது தான். அடுத்த கடல் நண்டு வேற வருதுடா, அங்கே பாரு. இல்லை நண்டு ஒன்று அலையுதுல, ஒத்த ஒத்த காலோட. இப்போ தான் விரியுது மூர்த்தி. இன்னைக்கு நமக்கு சாயந்தரம் ஏழாவது நாளுக்கு என்ன பொரியல்னா ஊமக்கொட்டா மீன். ஆமாம், டூனா ஃபிஷ் தான். மக்களே, தொக்குக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண வேண்டியதா. இனி பீஸை பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மக்களே. சூறை இல்லாட்டி ஊமக்கொட்டா டூனா பீஸு நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தொக்கு பண்ணுங்க, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆமாம் மக்களே, சுக்கா ரெடி ஆகிட்டு சாப்பிட வேண்டியதான். புகையா போதடா. மதியம் வச்ச சடைய மீன் குழம்பு சுக்கா. இவங்க
ஆய மக்களே, நம்ம யூடியூப் சேனல் ஓனர்லாம் வளையத்துறாங்க. அம்மா பாரு.
இந்த பாருங்க, மடல் எழுதி சாவுதான் பாருங்க. இவனுக்கு ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிங்க. இவன் மூஞ்ச பாருங்க மக்களே, பாருங்க, இவனுக்கு ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஆமா பாருங்க, அழுத.
வணக்கம் மக்களே, கடல் புறா. நம்ம கடலுக்கு வந்து ஏழு நாள் ஆயிட்டு, ஆனால் எதிர்பார்த்த மீன் இன்னும் பிடிக்கல. ஆமாம், இன்னத்தையும் ஒரு நாலரை அஞ்சாயிரம் பிடிச்சோம்னா கரையை போயிடலாம். ஆனால் நமக்கு இன்னும் மீன் வரல. மூணாயிரம் கம்ப்ளீட்டாக ஃபுல் ஆகிட்டு நாலாவது அறையில் ரெண்டு பலகை மட்டும்தான் உள்ளே போயிருக்குது. ஒரு அறைக்கு எட்டு பலகை, ரெண்டு பலகை தான் உள்ளே போயிருக்குது. இன்னும் ஆறு பலகை வெளியே இருக்குது. இந்த ஏழு நாள் உள்ள வீடியோ போடுற மக்களே பாருங்கள். இப்போ டீ குடிக்க போகிறேன். ஆமாம், நீங்கள் டீ குடிச்சிங்களா? நம்ம சேனலை இப்போ தான் முத முத பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாலு நாளுக்கு காற்றே இல்லாமல் இருந்துச்சு. ஆமாம், இப்போ இப்போ அலை வசமாக கிளம்புது. அடிக்குதா? கடல் கிளம்புது. ஆமாம், அடிக்க போய் பாப்போம், ரோட்டு இப்படிதான் இருக்கும். எம்மா நமக்கு கம்பெனி போட்டில் இருந்து ஆமாம் இது புது பாராசூட் வாங்கியாச்சு, தாக்கியாச்சு. ஆமாம், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. போட வேண்டியதான். கிரவுண்டை தாண்டி போயிட்டு இருக்குது போட்டு. இதான் இன்னைக்கு மொதல் வீடியோ. இன்னைக்கு எத்தனாம் தேதி? இன்னைக்கு ஒன்று ஜூலை. நீங்கள் பார்க்கும்போது ஆறாம் தேதியாக இருக்கும், இல்லாட்டி பத்தாம் தேதியாக இருக்கும், இல்லாட்டி அதுக்கு மேலேயும் இருக்கும். ஆமாம், இது சின்ன பாராசூட்டு, இந்த சின்ன ஆளே தூக்கிறோம் ஒத்தா ஒத்தாளா. ஆமாம், பெண்டிங் என்ன இருக்குதுன்னா கல் மட்டும்தான். இங்கே கல்லை தான் மாற்றி மாற்றி கட்டிகிட்டு இருக்காங்க
ஒரு நிமிஷம் இருக்கலாம்ல.
மக்களே. இப்போ நமக்கு பாராசூட்டு போட போகிறோம். இந்தம்மா. ஆமாம் ஆமாம், அவங்க மருமகனா? சொந்த மருமகனா? சரி சரி சரி.
இந்த வரு. சரி மக்களே, நம்ம வந்து ஆறு நாள் பிடிச்ச மீன் எல்லாமே இது ஒரு அரை ஃபுல்லு, இந்த அரை, ஆமாம் மூணு அரை, மூணு அரை ஃபுல்லு. ஓய் எல்லாமே டாப் ஐஸ் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்குது. இந்த அறை மட்டும்தான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணோம். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இந்த சடையந்தான் அவுள்ச்சு எல்லாத்தையுமே மூத்தாச்சு ஐஸுக்குள்ளே வச்சு. இது உயிரோட வந்து இந்த சடையன். இந்த சடையன் தான் நீ சாப்பிட போகிறோம். முள்ளாக தான் இருக்கும். ஆமாம், சூட்டோட சூடாக சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு ஒன்றரை பிடிச்சோம்னா நம்ம கரையை வந்துடலாம். ஆமாம், ஐஸும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா ஐஸுமே கரைய ஆரம்பிச்சிட்டு பாருங்க. போடும்போது ஃபுல்லாக இருந்துச்சு, கீழே ஃபுல்லாகவே கூடு தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ஆனால் பெருசாக ஐஸ் இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் ஐஸ் இருக்காது. சரி மக்களே, திருக்க அது பாட்டில் கிடக்குது பாருங்க ஜம்முண்டு. என்ன அருமையா
ஆ கொண்டா
புரியுதா?
ஆ விடு.
ஓகே சரி மக்களே, சாப்பிடும்போது பார்ப்போம்.
கேட்டேன் அந்த செவரோட விட்டுட்டு
மக்களே சாப்பாடு ரெடி. மீன் குழம்பு, அப்பளம். ஆமாம் இல்லை ரைட்டு, நல்லா சடையன் பஞ்சு கலவை மாதிரி இருக்கும். அப்படி தானே அதுதான்? ஆமாம், சாப்பிட வேண்டியதான் மக்களே. பார்த்துல பிறண்டுறாத மக்களே. ஏழாவது நாளுக்கு வலை வைக்கிறதுக்கு போயிட்டு இருக்கோம். ஆழ்கடல் ஆழ்கடல் மீன் பயணம் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. மீன் வந்த மாதிரியே தெரியல. ஆமாம், இந்த நேரத்துக்கு அவ்வளோ ஆறி நிறைஞ்சி கரையை போயிட்டு திருப்பி ஒரு கடலுக்கு வந்துருக்கலாம். மூணாவது கடலுக்கு ஏழாவது நாள் வலை வைக்கிறதுக்கு போயிட்டு இருக்குது. மீன் வரணும்னு நினைங்க. ஆமாம், எடுத்து மீனை பிடிச்சாதான் அவங்ககிட்டையும் விதவிதமாக காட்ட முடியும். நமக்கு என்ன தேடி பங்கு பெறலாம் கிடைக்கும் போகுது. ஆமாம், குறுக்கடலுக்கு ஓடுது. அதான் முன்னாடி ஈரமாக இருக்குது. சைடு ஃபுல்லாக அலை அடிக்குது பத்திலா. ஆமாம், ரவுண்டுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடும். அரை மணி நேரத்தில் போயிட்டு ஒரு நாலு மணிக்கு வலை இழக்க வேண்டியதான். மணி இப்போ ஒரு மூணே கால் இருக்கும். அரை மணி நேரத்தில் போயிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். ஒவ்வொரு போட்டாக வரும், வந்து எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க. மொத்தமாக தொட்டா போடுவோம். அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே. ஏழாவது நாள் வலை இழக்கிறதுக்கு நம்ம மக்கள் ரெடியாக இருக்காங்க. ஆமாம், நல்ல மீன் வரட்டும். ஆமாம், தொட்டா போட்டாச்சு மக்களே.
நீங்க மாதிரி தான் போகுது இல்லை, நீங்க மாதிரி தான் போகுது இல்லை. கத்தி கத்தி எடுக்கிற கத்தியை போட்டு நீ தான் வெட்ட காக்குல கொஞ்சம் வச்சு கொடுத்து எல்லாக்குள்ள போட்டு.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் நாள் விளையாடுறோம். மொதல் கட்டா முடிய போகுது. மொதல் கட்டா முடிஞ்சு.
ரெண்டாவது கட்டாப்புல இலக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டா விளக்க போகிறோம். ரெண்டாவது கட்டா விளக்கியாச்சு. தொட்டா பக்கம் தான் போட்டிருக்கோம். மக்களே, ரெண்டாவது கட்டா வலை முடிய போகுது.
அவர் ரசிகர் சொல்றாரு, மாப்பிள்ளை இழக்கிறத ரசிகர் அங்க இருந்துக்கிட்டு.
எத்தனை நாள்?
ஏழாவது நாள்.
உங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் முடிஞ்சிருச்சு.
மக்களே, இப்போ நம்ம வலை இழுக்கிறதுக்கு ஒரு இரநூறு பாயிண்ட் அங்கிட்டு ஓடுறோம். ஆமாம், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதான். மூணாவது கட்டாப்புக்கு தாத்தா கொஞ்சம் நவுண்டுவாங்க, சின்ன வராம பாருங்க. பத்து வா. ஆ
பவர் இல்லை.
உலை ஏன் வலை எப்படி இறங்குது?
ம்.
இதே மாதிரி தான் நீ வந்து இழக்கணும் வலை, தெரியுதா?
அடுத்தவங்கள இழைக்கிறதா?
ஆரம்பத்தில் கை போடும்போது ஸ்லோவாக போடணும். என்றைக்குமே இந்த இடத்துல இப்போ இழக்கிறான்ல, மேலே இலக்க ஸ்லோவாக தான் போடணும். போக போக தான் அந்த ரேஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எடுத்தோன்னே பதட்டத்தை டக்குன்னு போட முடியும், அந்த கை பிடிச்சிக்கணும். அதெல்லாம் அப்படி என்றைக்குமே இழக்கக்கூடாது வலை, புரியுதா?
ம்.
ஸ்லோவாக போட்டினா ஒரு மூணு கட்டைக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உனக்கு கை வந்துடும். இல்லாட்டி கை பிடிச்சிக்கணும் டப்புன்னு.
கீழே உள்ள மேலே உள்ள வளைய சொல்லுதுங்க.
மேலே உள்ளதோ கீழே உள்ளதோ அப்படி தான், எல்லாமே அப்படி தான்.
ம்.
நீ இழக்கிறத வச்சு தான் டிரைவரு எப்படி போட்டு வராருன்னு உனக்கே தெரியும். ஜம்முன்னு இழக்கான். ஆ நார்மலாக இழக்கலாம்.
கையில் பிடிச்சிருவோண்ணே.
ஆமாம், கையில் பிடிச்சிக்கணும். இந்த இடத்துல பிடிக்கும் கரெக்டாக.
அதுக்கப்புறம் வலை இழக்க முடியாதா?
இழக்க முடியாது இல்லை, கை பிடிச்சினா எப்படி என்ன பண்ணுவா? கை பிடிச்சினா ரெஸ்ட் தான் எடுக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. ஆரம்பத்தில் ஸ்லோவாக போட்டுட்டு தான் என்றைக்குமே வேலையை பார்க்கணும். ஐயா அப்படியா நட்டை குத்துற தூக்குறிய கட் பண்ணிக்கோ. இன்னைக்கு நமக்கு சாயந்தரம் ஏழாவது நாளுக்கு என்ன பொரியல்னா ஊமக்கொட்டா மீன். ஆமாம், டூனா ஃபிஷ்ஷு தான். ஒரு ரெண்டரை கிலோ இருக்கிறத பாதி வெட்டியாச்சு.
ரெண்டரை கிலோ இது நாலரை கிலோ இருக்கும்.
நாளைக்கு இது ரெண்டரை கிலோ தான் இருக்கும், பாதி வெட்டி இருக்குது.
நாலரை கிலோ.
ஆமாம், இது பொரிக்கிறதுக்கு நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மக்களே. பாருங்கள், மாட்டுக்கறி மாதிரி இருக்குதா? ஆமாம், சாப்பிட வேண்டியதான். சரி மக்களே, சாப்பிடும்போது பார்ப்போம். நமக்கு இது வந்து நூற்றி இருபது கன்னி, அந்த ஊதா கலரில் இருக்கிற மடங்கு சேர்க்காம மேலேருந்து கீழே வரைக்கும். அதனால தான் இவ்வளோ நீளமாக இருக்குது. இதை விரிச்சோம்னா அந்த இந்த எஜ்ஜிலேருந்து அந்த எஜ்ஜு வரைக்கும் இருக்கும். ஆமாம், அதனால தான் காணும் இவ்வளோ பெருசு. எண்டில் எண்டு வந்து நம்ம அருகும்போம், அருகிலிருந்து கொண்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் காற்று கடல் அதை பொறுத்து தான் பொறுமையாக அடுக்கும்போது தான் அடுக்க முடியும். மழை மேவலையும் கரெக்டாக உள்ளே வந்தால் தான் அந்த மாதிரி நம்ம எடுக்க முடியும். இப்போ நம்ம மூணாவது கட்டாக இழக்கிறோம் இன்றைக்கி ஏழாவது நாள் கடலுக்கு. ஆமாம், இது வந்து சீசனுக்கு நமக்கு ரெண்டாவது கடல். மொதல் கடலுக்கு உள்ள சீசனுக்கு ஸ்ட்ரைக் முடிஞ்சு உள்ள மொதல் கடலுக்குள்ள வீடியோ நம்ம சேனலில் கிடக்குது. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஆமாம், ஏன்னா மொதல் கடலில் வந்து மீன் பரலாமல் இருந்துச்சு, முந்நூறு நானூறுன்னு வரும் ஒரு நாளைக்கு. இந்த மாதிரி இருபது ஐம்பதுலாம் வராது.
ஆமாம், இது நிலவு கடலுங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் அப்படி தான் போயிட்டுருக்குது. இன்றைக்கி வேறு கனத்த நாள், நவமி வேறு இன்னைக்கு. இன்றைக்கி என்னத்தையாட்டும் வரும். அதான் காற்று கடல் உரமாக உரமாக இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் கனத்த நாள். பிடிச்சிடலாம் மீனை, பிடிச்சி நாளை கழிச்சு கரையை விட்டுடலாம். மகளே பயங்கர வெறி கொண்டு இலக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இன்னும் ஒரு பத்து கட்டை தான் இருக்குது. மகளே உங்கள் நிலவு தெரியுதா? சரி, அந்த கிடக்கு பாருங்க மேலே. இப்போவே வந்துட்டு பார்த்தீங்களா, பாதி ந பாதி நிலவு. இந்த மாதிரி தான் போக போக கூடும். கூடி இப்போது இன்னைக்கு நேற்று பத்தே முக்காலுக்கு அடைஞ்சிச்சு, இன்னைக்கு பதினொன்றரை. இந்த மாதிரி கூடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் விடிய விடிய இருக்கும் அடுத்த ஒரு வாரத்துக்கு. அப்போ நமக்கு கெட்டு தான் போடுவாங்க. அப்போ தான் நம்ம ரெஸ்ட்டு நமக்கு. மக்களே க ஆமாம், அதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கீழே ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது மக்களே. அதனால தான் வலை தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த இது வலை இந்த கீழே உள்ள ரெண்டு மூணு கட்டை இலக்கிட்டோம்னா குளிக்க தான் செய்யணும் சாயந்தரம். ஏம்மா அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். தண்ணியாக தான் வருது பார்த்தீங்களா? தண்ணி ஓட மாட்டேங்குது, எல்லாம் வலையில் உள்ள தண்ணி தான். இது நமக்கு வலைக்கான வந்து ஐஸ் பெட்டியை கிழிச்சு தான் நம்ம வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. பாருங்க மகளே, தண்ணியாக தான் மகளே தெரியுது. குற்றால அருவியில் வந்த மாதிரி. இந்த நேற்றுக்கு நேற்றுக்கான இன்னைக்கு தான் தண்ணி நிறைய கிடக்கு.
லாஞ்சி ஒரு வாரம் உளுந்தே இறக்குன்னு கிடப்புல.
நேற்றோட நீங்க அதிகம், நாளைக்கு இதை விட அதிகமா இருக்கும் போல.
தண்ணி
லாஞ்சி மேலே கிடந்தா ஓடி கிடப்புல. லாஞ்சி ஒரு வாரம் உளுந்தே இறக்குன்னு.
கீழே உள்ளது தூக்குறது ரெண்டு ரெண்டு கிலோவாக தூக்குன மாதிரி இருக்கு.
எத்தனை தூக்குறது கூட கஷ்டமா இருந்தது. தண்ணி தெரியுதா மேல?
ஆமாம், இலைக்காச்சு மக்களே. பாரசூட்டு போட வேண்டியதான். போட்டுட்டு ஊமக்கோட்டான் பொரியல் கிடையாதான், ஊமக்கோட்டான் சுக்கா மாதிரி வச்சுருக்காங்க. சாப்பிடுவோம். ஆமாம்,
பனியன் எங்களை வர ஐயா ஏ
இருங்க மக்களே, பாராசூட்டு போட்டு வருவோம். இன்றைக்கி வேற ஊதா கலரில் உள்ள பாராசூட்டு, சின்ன பாராசூட்டு. நம்மகிட்ட சின்ன ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தனியாக தூக்கிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும் இன்றைக்கி. பாப்பரில் லாஞ்சு திரும்புது. காற்று எப்படி கிளம்புது பாருங்க மக்களே. கரெக்டாக வலை இலக்கி முடிக்கிறதுக்கு இப்போ மணி அஞ்சு நாற்பத்தி ஆறு. கரெக்டாக நாலு பத்துக்கு நம்ம போட்டோம். ஆமாம், பாராசூட் லைட்டாங்க. நவுலு இல்லை சொக்கு பின்னாடி கொண்டு போயிரு. சின்ன பாராசூட் இது. இதுவுமே டேமேஜாக இருக்கிறது தான். அடுத்த கடலே சாப் பண்ணணும். பாராசூட் போது பாருங்க, ஜம்முண்டு. டபுள் கலரு, ஊதா சிவப்பு. நண்டளது நண்டு வேற வருதுடா அங்கே பாரு. இல்லை நண்டு ஒன்று அலையுதுல, ஒத்த ஒத்த கலரோட.
நண்டை பாருங்க மக்களே, இந்த சிவப்பு நண்டு தான் வலையை அவ்வளோத்தையும் கிழிக்கிறது. சீசனுக்கு இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம். எனக்கு எனக்கு நல்லா இருக்கு. இலைக்கு விடு, கரகன்னு இலைக்கு விடு. ரைட்டு மக்களே, நம்ம சாப்பிடுவோம் போய். மக்களே, தொக்குக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண வேண்டியதா இனி. பீஸை பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆமாம் சரி மக்களே, தொக்கு ரெடி பண்ணட்டும். மக்களே, சூறை இல்லாட்டி ஊமை கொட்டான் டூனா பீஸு நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தொக்கு பண்ணுங்க, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆமாம், வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க, சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஹோம்மேட்னாலே நமக்கு நல்லாயிருக்கும். இப்படி எண்ணெயில் போட்டு நீங்கள் வசக்கிட்டு அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு குத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். குத்தி குத்திக்கிட்டு அப்படியே கிண்ட வேண்டியதான். இதுக்கப்புறம் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. ஆமாம், கரண்டி உள்ள வச்சிருக்காரு. கை கை கரண்டியா? கை கரண்டி இருக்காடா? மக்களே, சுக்கா ரெடி ஆகிட்டு சாப்பிட வேண்டியதான். வச்சுட்டு அணியத்துக்கு போயிடுவோம். என்ன தொண்டெல்லாம் சாகுது, அந்த அலை அடிச்சு பத்தியா? அலர்னா தெரியுமா?
கொண்ட வீட்டு
ம் ம் தொண்டை கவிட்டுடா.
டவர் கிடைச்சிட்டான், மேலே தான் இருக்க போறாங்களா?
வா.
புகையா போதடா.
உனக்கு தான் கூட்டு.
மதியம் வச்ச சடைய மீன் குழம்பு சுக்கா. இவங்க எல்லாருமே ரசம் ஊற்றிருக்காங்க. தலைவர் குழம்பா, எல்லாருக்கும் ரசம் தான். நமக்கு ரசம் பெரும்பாலும் நைட்டு சாப்பிட்றது நல்லா இருக்காது, ஏன்னா வேகமாக வயிறு பசிக்கும், வேலை உரமாக பார்க்க முடியாது. என்ன மூர்த்தி, என்ன சொல்ல முடியா?
ஆய மக்களே, நம்ம யூடியூப் சேனல் ஓனர்லாம் வளையத்துறாங்க. அவனை பார்த்துலாம் கொஞ்சம் விலையே இருங்க. இந்த பாருங்க மேலே காணும். ஆமாம், இந்த பாருங்க மடல் எழுதி சாவுதான் பாருங்க. இவனுக்கு ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிங்க. இவன் மூஞ்ச பாருங்க மக்களே, இவன் பாருங்க, இவனுக்கு ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஆமாம் பாருங்க, அழுதான் பாருங்க மக்களே. இந்த பாருங்க, தாத்தாவுக்கு ஒரு எண்பது வயசு இருக்கும். உயிரோட ரெண்டு மேலே இருக்காரு பாருங்க. ஆமாம், அங்கே ஒரு தாத்தா இருக்கும், அவருக்கு நூறு வயசு இருக்கும். பாருங்க, வீஞ்சில் நான் நானும் நிற்கிறாரு பாருங்க. ஆ தாத்தா ஒரு காய் சொல்லுங்க தாத்தா. தாத்தா ஒரு டாட்டா போடுங்க, டாட்டா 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 போடுங்க தாத்தா. ஆ அப்படிதான். ம் பாருங்க மக்களே, இதான் ஃபிஷர்மேன் லைஃப். அவ்வளோதான் போச்சு, ஒன்றும் செய்ய முடியாது மக்களே. இந்த பாருங்க, அழுதான் பாருங்க மக்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சிரிக்காத உருளை மூஞ்ச. ம் தாத்தா எப்படி இருக்கு தாத்தா கிளே கிளைமேட்டு? தாத்தா ஒரு தொப்பி வேற மாட்டிருக்காரு. அது பாருங்க, சித்தப்பா இழுவே பாருங்க. சித்தப்பா ஒரு காய் சொல்லுங்க சித்தப்பா. ஆ அதான் ஆ இங்கே பாருங்க மக்களே, மீன் வலையுது. என்னன்னா உங்கள் சரி என்ன வலை குமிச்சிட்டு.
தாத்தா ஒரு முடிச்சு எடுத்தா என் போல சலையா இருந்துட்டான்.
ஆ எங்கள் டிரைவர் காட்டுற மக்களே, இருங்க வரேன். அவர் மூஞ்சி தெரிய முடியல. ஏய் லைட்டு போடுமியா? ஆ ஏ இதான் எங்கள் டிரைவரியா, பார்த்துக்கங்க. வெறித்தரம் வலையில் பாரு பாருங்க. ஆனால் என்ன வலையில மீன் மட்டும் தான் வர மாட்டேங்குது, வேறு வலையாக வருது. கஷ்டமாக இருக்கு மக்களே. போகிற பக்கம் பார்த்தா எங்கேயோ போகணும்னு தான் நினைக்கிறேன். உங்கள் ஏரியாவில் எதுவும் வேலை இருந்தால் சொல்லுங்கள் மக்களே. ம்
நேரம் போயிட்டு போட்ட மாதிரி போட்டுருவோம். திடீர்னு வயல்ல.